வணக்கம், ஸ்ரீ Vinayaga Sound Speaker, Chengam, Tiruvannamalai மாவட்டம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கான வீடியோ என்னென்னா வந்து கல்பாக்கம் அப்படின்ற இடத்துல இருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 212 வந்து ஹெச்எஃபோட கேட்டிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா JBL type மாதிரி வந்து கேட்டார். பாக்ஸு சர்ச்சுக்கு வச்சு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சர்ச்சுக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறாரு. அதனால் நல்லா ஹெவியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அதேமாதிரி லோ பட்ஜெட்லேயும் வந்து கேட்டிருந்தாரு. அவருக்காகவே வந்து ஸ்பெஷலாக வந்து நெக்ஸ்ட் ஆடியோவில் வந்து ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 1 இன்ச் மேக்னெட்டு ப்ளஸ் வந்து காட்டன் பேப்பரோடு உங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்குது. உங்களுக்கு வந்து பேஸ் வந்து வைப்ரேஷன் ஆகாது. நல்லா உங்களுக்கு வந்து பேஸ் குவாலிட்டி லாங் த்ரோ ஆகட்டும். அதேமாதிரி 450 வந்து DJ சேலஞ்சரில் வந்து ஹெச்எஃப்பும் நெட்வொர்க் போர்டும் வந்து கனெக்ட் பண்ணியிருக்குது. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து மிக்சர் வந்து கேட்டிருந்தார். எஸ்டர் பிராண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இப்போ எந்த மிக்சர் வேணாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. பாக்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு க்ரில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு மைக்கு, அதுக்கப்புறம் கனெக்டர் எல்லாமே வந்து அவருக்காக நம்ம சர்ச்சுக்கு வந்து கேட்டார். ஏன்னா அவரே வந்து பார்த்துட்டிங்கன்னா கிஃப்ட்டு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு நம்மளும் ஒரு கிஃப்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம். மிக்சர் பாருங்கள், மிக்சர் எல்லாமே வந்து டிஜிட்டல் பர்பஸில் இருக்குது யூஸ் பண்ணுறது. அதேமாதிரி நீங்கள் கீபோர்டு கிட்டார் யூஸ் பண்ணிங்கன்னா கூட வந்து உங்களுக்கு நாய்ஸ் வந்து இருக்காது. அந்த மாதிரி வந்து மிக்சர் தான் கேட்டார். அவரே வந்து ஆன்லைனில் பார்த்துட்டு எனக்கு இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால எஸ்டர் பிராண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 840 தான் வந்து அவருக்கு வந்து பிடிச்சது. அதை தான் வந்து சொன்னார். அதே நம்மளை வந்து பர்ச்சேஸ் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிராண்டு வந்து B+ வந்து 1200 வாட்ஸு ப்ளஸ் வந்து பாக்ஸுக்கு கவர் எல்லாமே போட்டு ரெடி பண்ணி அவர் கொடுத்தாச்சு. இது கூட அவர் ரிவ்யூ கொடுத்துருக்காரு. என்ன ரிவ்யூ கொடுத்துருக்காருன்றதை வாங்க கேட்போம்.
வணக்கம் சார், எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
நாங்கள் கல்பாக்கத்துலேருந்து வரோம். கல்பாக்கம்.
கல்பாக்கத்துலேருந்து வரீங்க.
ம், ஆமாம்.
கல்பாக்கத்துலேருந்து நமக்கு என்னென்ன ஆர்டர் கொடுத்துருந்தீங்க?
2 ஸ்பீக்கரு, ஒரு ஆம்பு, 8 சேனல் வந்து மிக்சர் போர்டு.
ஓகே ஓகே. ஓ, 8 channel mixer board.
ஆமாங்க.
ஓகே, நீங்கள் கேட்ட மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் சொன்ன டைமிங்குள்ளே கொடுத்துட்டோமா?
ஆ, கொடுத்துட்டீங்க.
கொடுத்தீங்க.
ம்,
உங்களுக்கு ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணி எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு கொடுத்துட்டோமா மெட்டீரியல் எல்லாம்?
கண்டிப்பாக. எப்படின்னா சில பேர் கால் பண்ணுவாங்க, வேலையில் இருப்பாங்க, எடுக்க முடியாது. ஸ்டாஃப் இருப்பாங்க, எடுத்து ஐயா வெளியே போயிருக்காரு, சாப்பிட போயிருக்காரு, ஓனர் வெளியே போயிரு சொல்லுவாங்க. எனக்கு எந்த டைமில் எங்களுக்கு டவுட்டுன்னு கேட்குதோ, எந்த டைமில் எனக்கு கால் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் கேட்கணும்னு தோணுதோ அப்போ கேட்குறப்பெல்லாம் ஒவ்வொரு முறையும் கால் பண்ணுறப்ப அட்டன் பண்ணுறீங்க. லாஸ்ட் டைம் வந்து 1 மணி நேரம் பேசுகிறப்ப 1 மணி நேரம் எங்களுக்கு விளக்கம் கொடுத்தீங்க. அது எங்களுக்கு அது அந்த அப்ரோச் எங்களுக்கு பிடிச்சிருந்து.
சார், மிக்சர் வந்து நமக்கு புது மாடல் மிக்சர் வந்திருக்கு.
ஓகே,
நானுமே இதை வந்து கண்ட்ரோல் பண்ணிடுறது எல்லாமே புதுசு தான்.
சரிங்க.
உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் எடுக்கும் போது உங்களுக்கு எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டேனா?
கண்டிப்பாக எனக்கு தெரியாத கேள்வியெல்லாம் இருந்துச்சு. நான் அந்த மிக்சரை பார்க்குறப்ப கொஞ்சம் புதுசாக அட்வான்டேஜாக இருந்துச்சு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிது.
ஓகே
இருந்தாலும் எனக்கு நான் ஓப்பனாக சொல்கிறேன், இதில் வந்து கஸ்டமரை கவர் பண்ணுறதுக்காக அவுட்புட்டு இன்புட்டு லைனை செட் பண்ணி சும்மா ஜுகாடு வேலை பண்ணியிருப்பாங்க, நிறைய ஏமாத்துறதுக்காக கவர் பண்ணுறதுக்காக சில சிஸ்டம் பண்ணியிருப்பாங்க. இல்லை, நீங்கள் ஒவ்வொன்றா செக் பண்ணி நீங்கள் ஆம்பில் அந்த மிக்சர் போர்டில் வச்சிருக்க எல்லா சிஸ்டமும் யூஸ் பண்ணுறதா வச்சிருக்கிறது தெளிவாக லைவாக பார்த்தோம்.
ஓகே.
அந்த வகையில் குட், சூப்பர்.
இப்போ எந்த இடத்துக்கு சார் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க? இப்போ நீங்கள் கல்பாக்கத்தில் வந்து வந்திருக்குன்னு சொல்கிறீங்க, என்ன பர்பஸ்?
கல்பாக்கம் திருக்கழுக்குன்றம்.
திருக்கழுக்குன்றம். என்ன பர்பஸ்க்காக நீங்கள் இந்த பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க இதை?
இப்போது எங்கள் பிரதர் வந்து சர்ச்சில் இருக்கிறாரு, பாஸ்டராக இருக்கிறாரு.
ஓகே
அவருக்கு வந்து யூடியூப்பில் பார்த்தாரு, உங்கள் விளம்பரத்தை பார்த்தாரு.
ஓகே
பக்கத்தில் நாங்கள் இருக்கிறது நியரஸ்ட் பக்கத்தில் சென்னை, செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி
ஓகே. ஏன்னா சென்னையில் எல்லா மல்டி பிராண்டும் சென்னையில் இருக்குது சார்.
இருக்கு.
சென்னையிலேருந்து இவ்வளோ தூரம் இப்போ கார் வச்சு வந்திருக்கீங்க நீங்கள்.
ம்
கிட்டத்தட்ட 3000 ரூபாய், 3000 ரூபாய், 6000 ரூபாய் டீசல் ஆயிருக்கு.
ஓகே
இப்போ நான் உங்களுக்கு கேட்ட மெட்டீரியல் எல்லாமே கொடுத்துருக்கேன்.
ஓகே.
2 டைம் காரில் வந்து வந்து நம்ம கிட்ட பார்த்துட்டு, ஏன்னா நீங்கள் பார்க்கறதுக்கே காரில் தான் வந்தீங்க, இப்போ வந்து எடுத்துட்டு போகிறதுக்கும் காரில் வந்திருக்கீங்க.
ஆமாம். ம்
செலவு பார்க்காம அவ்வளோ தூரம் தான் வந்துருக்கீங்க. இந்த செலவு நீங்கள் கம்மி பண்ணி தான் நீங்கள் சென்னையிலே வாங்கிருக்கலாமே சார்.
கண்டிப்பாக இது நியாயமான கேள்வி. உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. சென்னையில் இல்லாத பிராண்ட் இல்லை, பொருள் இல்லை, எங்களுக்கு நியரஸ்ட் பக்கம் பார்த்துக்கலாம். அதாவது செலவு எங்களுக்கு பெருசு கிடையாது. இந்த பொருளை வாங்கி எங்கள் சர்ச்சில் வச்சு அதை யூஸ் பண்ணுறப்ப அந்த சர்ச்சில் அந்த யூஸ் பண்ணுற மைக் ஆகட்டும், ஸ்பீக்கர் ஆகட்டும், அந்த மிக்சர் போர்டு ஆகட்டும், அதில் வர ரிசல்ட் ஜனங்களை எப்படி போய் சேருது, அதை கேட்குறப்ப, அதை பேசுகிறப்ப, ஜனங்க அந்த மைக் அந்த பாட்டு கேட்குறப்ப அதை உணர்றாங்களா ஃபீலிங், அதுதான் எங்களுக்கு வேணும்.
ஓகே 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 ஓகே.
செலவு 100 ரூபாய் காஸ்ட் ஆகிறத பற்றி எங்களுக்கு வருத்தம் கிடையாதுங்க.
சரி.
பட் நாங்கள் வாங்குற பொருளுடைய தரம் ஒன்று.
ஓகே
அதையெல்லாம் தாண்டி உங்களுடைய அப்ரோச்சு, நீங்கள் வந்த உடனேயுமே டீ கொடுத்தீங்க, எனக்கு தெரியல இது நிறைய இடத்துல கொடுப்பாங்க, அது நம்ம பெருசாக பெரிய விஷயம், டீ கொடுத்து பெரிய விஷயம் கிடையாது.
okay
ஆனால் அந்த டைமிங் கொடுக்குறது, இன்முகத்தோடு எங்களை வரவேற்றது, நாங்கள் சின்ன குழந்தை மாதிரி ஒரு ஒரு கேள்வியாக கேட்குறப்ப, நீங்கள் நோண்டி நோண்டி கேட்குறப்ப சின்ன பசங்க டக்குன்னு டென்ஷன் ஆவாங்க.
okay
நீங்கள் தொழில் அந்த கான்ஃபிடென்ட், சின்ன வயசில் வந்த அந்த உங்களை ஸ்பிரிட் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
okay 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 sir.
வளரணும்னு நினச்சி வந்தீங்களா, போட்டி யாராச்சும் ஜெயிக்கணும்னு நினச்சி வந்தீங்களா, சாதிக்கணும்னு நினச்சி வந்தீங்களா தெரில.
Okay
உங்கள் இன்வால்மெண்ட் ரொம்ப பிடிச்சிருக்குது, பாராட்டுறேன், வாழ்த்துக்கள்.
okay sir. Okay
கண்டிப்பாக உங்களோட வயசில் மூத்தவனாக இருப்பேன், நான் வாழ்த்துறேன்.
okay.
எங்களுக்கு வயசு இருக்குது, எனக்கு அனுபவம் இருக்குது.
நன்றி சார். அது போதும் சார். நீங்கள் ஆர்டர் வந்து கொடுக்குறீங்க கொடுக்காத அது அப்புறம் விஷயம் சார்.
ம்
நீங்கள் இந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் வந்து நம்ம பொருளை நம்பி எடுத்தீங்கன்னா அது போதும் சார். ஏன்னா நீங்கள் வந்துட்டு லாபம் எதில் வேணாலும் சம்பாரிச்சிடலாம். இவ்வளோ தூரம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்த பேருக்கு சொல்லுங்க, அடுத்தது சொன்னீங்கன்னா இதோட பெஸ்ட் ப்ரைஸ்ல உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன் சார்.
கரெக்டு கரெக்டு. இது பிஸ்னஸாக இல்லாமல் நல்ல ஒரு பொருளாகவும் நாங்கள் வாங்கின திருப்தி இருக்குது.
ஓகே. கிஃப்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், அதையும் நம்ம ஆடியன்ஸ் காமிச்சிருங்க
கிஃப்ட் இல்லைங்க இது. அதாவது எப்படின்னா, இது ஒரு பாக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருங்க. இது கொஞ்சம் பாருங்க. இந்த பாக்ஸு வித்தியாசமாக இருக்குது. அதாவது கடைகளில் மார்க்கெட்டில் எவ்வளோ வித்தியாசங்கள்லாம் இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஒரு மைக் இருக்குங்க. இது மைக்குடைய பாக்ஸ், மைக் வச்சுக்கிற box, cordless wireless mic வச்சுக்கலாம்.
sir. இது வந்து ஃப்ளைட் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. சேஃப்டியாக நீங்கள் ஹேண்டலாக வந்து பட்ஜெட் ஃப்ரீயில் உங்களுக்கு அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் சார்.
இல்லை, பட்ஜெட் ஃப்ரீன்றது ஒரு பக்கம் விட்டுருங்க.
இது உங்களுக்கு
அதாவது கொடுக்குற பொருள் பெருசு இல்லைங்க, கொடுக்குற மனசு பெருசு. நீங்கள் அதை கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் இது ஒரு சில்வர் பாக்ஸ், நல்லா அலுமினியத்தில் குவாலிட்டியான பாக்ஸ், நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் சர்ச்சில் வந்து இதை வந்து வைக்கிறப்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் இல்லாமல் இந்த ஒயர்
அது கனெக்ட் பண்ணுற ஒயர்ஸு
கனெக்ட் பண்ணுற ஒயர்ஸ்லாம் இவ்வளோ கொடுத்துருக்கீங்க. இது என்ன ரேட்டுன்னு நான் கேட்க மாட்டேன்.
எல்லாமே உங்களுக்கு, இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணியிருக்கோம் சார். இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக தான் பண்ணியிருக்கோம்.
ரேட் இல்லை சார்.
Thank you.
உங்க
அதுதான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன்.
ஓகேங்களா?
சர்ச்சுக்காக நம்ம சைட்ல இருந்து கொடுக்குறோம்.
இல்லை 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 இல்லை, இது வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்ரோச், இது எனக்கு ஒரு டவுட் வந்துச்சுங்க, இன்னும் இவ்வளோ பொருள் ஃப்ரீயாக கொடுக்குறாருன்னு. இவ்வளோ பொருள் ஃப்ரீயாக யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஏன்னா ஒரு சில பேர் என்னன்னா ஒவ்வொன்றத்துல ரேட்டு வச்சுட்டு கொடுத்துருவாங்க.
அப்போ ஒருவேளை
ரேட்டு உங்ககிட்ட நீங்க விசாரிக்காம இல்ல, எல்லாமே விசாரிச்சுட்டு தான் வரீங்க.
அதான் நான் சொல்ல வரேன். இல்லை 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 பிரதர், அதை தான் நான் சொல்ல வரேன். ஒருவேளை அந்த மைக்லேயும் மிக்சர் போர்ட்லேயும் அமௌண்ட்டை ஏற்றிட்டு ஃப்ரீன்னு இதில் கொடுத்துறீங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. அது இப்போ நான் லைவாக பார்க்குறப்ப கிளியர் ஆயிடுச்சு. உங்கள் கூலின்னு சொன்னீங்கல்ல, எனக்கு இவ்வளோ தான் கூலி, அவருக்கு அவன் என் பிரதருக்கு அவ்வளோ தான் கூலின்னு சொன்னீங்கல்ல, சூப்பர். நீங்கள் வாழ்த்துக்கள், வளரணும்.
ஓகே
பொருளும் தரமாக இருக்குது, செக் பண்ணி பார்த்துட்டோம். நிச்சயமாக எங்களை சார்ந்த நபர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துவோம்.
சொல்லுங்க சார். கண்டிப்பா வந்து போயிட்டு வாங்க.
உங்களுக்கு வயசு இருக்குது, இன்னும் எவ்வளோ இருக்குது.
சரிங்க சார். அடுத்த ஆர்டர் கொடுங்க.
ம்
அடுத்த ஆர்டர் நம்பி விநாயகா ஸ்பீக்கர்ஸை வந்து என்னைக்கும் காண்டாக்ட் பண்ணுங்க. எனி டவுட்டு எப்போ வேணாலும் நீங்கள் ராத்திரி 10 மணிக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு டவுட்டு கலை நீங்கள் கேட்டீங்கனாலும் சரி, நான் கால் பண்ணி அட்டன் பண்ணி நான் உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணுறதுக்கு நான் ரெடி.
ம் அது எனக்கு டவுட் இல்லை, சொல்லுவேன்.
சரிங்களா?
வாழ்த்துக்கள்.
Okay, thank you sir.
Happy Christmas, happy new year.
Happy same to you.
Okay, நல்லா என்ஜாய் பண்ணுங்க வாழ்க்கையில்.
Okay
2026 இன்னும் உங்களுக்கு சூப்பராக அமையும்.
okay okay okay, thank you.
Okay, thank you, thank you.
இது எல்லாமே அவர் ஓன் ரிவ்யூ தான் கொடுத்தாரு. அதேமாதிரி பாக்ஸ் எல்லாமே வந்து பேக்கிங் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து கொரியர் பண்ணியாச்சு பாக்ஸு. இந்த மாதிரி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய செட்டுக்காரங்களுக்கும் மைக் செட் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படின்னா நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.